குருநாகல் மாவட்டத்தில் வந்துட்டு வல்பத்துவாவ அப்படின்ற ஒரு இடத்துல ரிஸ்வி அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு கிட்னி வரத்தால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு ஒரு மாத காலங்களுக்குள்ள அவருடைய அந்த கிட்னியை வந்துட்டு சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக வேண்டி 5.1 மில்லியன் ரூபா காசு அவங்களுக்கு தேவைப்படுது. எனவே அவங்க வந்துட்டு வறுமை கோட்டின் கீழ் வாழ்ற காரணத்தினால வந்துட்டு அந்த காசுகளை எடுக்கிறது கஷ்டமா இருக்குது. எனவே அதற்கு உதவி செய்யக்கூடியவங்க வந்துட்டு யாராவது இருந்தீங்களாக இருந்தா நான் திரையில அவருடைய நம்பரை போட்டு விடுறேன். அந்த நம்பர், அதே மாதிரி அவருடைய டீட்டெயில்ஸை நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நான் பார்த்தீங்களா இருந்தால் இதில் வந்துட்டு ஹேமாஸ் ஹாஸ்பிட்டலில் கொடுக்கப்பட்ட அந்த டீட்டெயில்ஸ், அதே மாதிரி அவங்களோட பள்ளிவாசலில் கொடுக்கப்பட்ட அந்த கடிதம், அதே போன்று கிராம சேவகர்களால் கொடுக்கப்பட்ட கடிதம், ஜிஎஸ்ஆல் கொடுக்கப்பட்ட கடிதம், அதே போன்று அவருடைய பதிவு, ஜிஎஸ் கரெக்டர், அதே போன்று பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு எனக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. எனவே இவருக்கு ஏழுமானவங்க வந்துட்டு கட்டாயமாக உதவி செய்து கொள்ளுங்க. அவருடைய ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் எல்லாம் இதில் வந்துட்டு அனுப்பப்பட்டிருக்குது. அவருடைய அக்கௌண்ட் நம்பரையும் அவருடைய ஃபோன் நம்பரையும் நான் டிஸ்பிளேல போடுறேன். எனவே நீங்கள் அவருக்கு உதவி செய்யுங்க, எனக்கு காசு வேண்டாம், அவருக்கு உதவி செய்யுங்க. உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் அவருக்கு அது கிடைக்கும். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால், இவருக்கு நீங்கள் அனுப்புகிற விஷயங்களை எனக்கு வந்துட்டு திரையில தெரிகிற இந்த நம்பர் இருக்குது தானே, 0777484456, இந்த இலக்கத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் இவருக்கு அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் அதை வந்துட்டு பப்ளிஷ் பண்ணுறதுக்காக வேண்டி இல்லை, நிச்சயமாக நானும் தெரிஞ்சு கொள்ளணும், என்னால் இவர் வந்துட்டு அவருடைய நோய்க்கு சுகத்தை அனுபவிச்சிருக்கிறார் அப்படின்றத நான் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே தயவு செய்து எனக்கு அதை அனுப்பி வச்சிருங்க. இவருக்கு மேலும்னு சொன்னால் நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் அனைவரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வரல. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிகளும் எங்களுடைய உயிர்களை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்களா? தர்மம் வந்துட்டு தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே உங்களால் முடிஞ்ச தர்மங்களை நீங்கள் இவ்வளோ லட்சக்கணக்கு கொடுக்கணும், கோடிக்கணக்கு கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. 5.1 மில்லியன், அதாவது 51 லட்சம் ரூபாய் காசு அவருக்கு தேவைப்பட்டிருக்குது. அந்த 51 லட்சம் ரூபாய் காசு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. 100 ரூபாயா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் போடுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் உங்களால் முடிஞ்ச கணக்கு 1000 ரூபா, 100 ரூபா, 50 ரூபாயா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களால் முடிஞ்சது அவ்வளோதானே, அதை போட்டு விட்டாலே அது ஒரு பெரிய விஷயம். மனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டாலும் அவருக்கு அந்த அமௌண்ட் வந்து சேர்ந்துரும் அப்படின்றது என்னுடைய கருத்து. எனவே அவருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். என்னால் முடிஞ்ச உதவியையும் நான் அவருக்கு செய்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off. இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். முக்கியமாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஏன்னா அவருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ரிஸ்வி, வல்புத்துவ ஊர், 44 வயது. நான் வந்து 2 சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நிலைமையில் மருந்து குடிச்சுட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு சத்திர மாற்று சிகிச்சை செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ள ஒருவர் என்பதனால் பொருளாதார வசதிகள் குறைஞ்சு காணப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அதனை நிவர்த்தி செய்வதற்கு உங்களாலே முடியுமான உதவிகளை செய்யுமாறு நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.